Honey trapping. Honey டிராப்பிங்கை பற்றி ஏற்கனவே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஹனி டிராப்பிங் பேசி பேசியே ஒரு ஆளை மயக்கி எந்த விதத்துல எல்லாம் அவங்கக்கிட்ட இருந்து முக்கியமான தகவல்கள், அவங்கள பற்றின எல்லா இன்ஃபர்மேஷன்ஸையும் வாங்க முடியுன்றதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். இந்த உதாரணம் நம்ம எல்லாருக்குமே பொருந்தும். அதுலேயும் குறிப்பாக ரொம்பவே ஹை ரேங்கிங்கில் இருக்க ஆர்மி பர்சனல்ஸ் அண்ட் சயின்டிஸ்ட்டுக்கு இந்த வார்த்தை இப்போ ஒரு மிகப்பெரிய நைட் மேர ஆரம்பிச்சிருக்கு. போன வருஷம் நம்மளோட ஒரு முக்கியமான டிஆர்டிஓ விஞ்ஞானி, பிரம்மோஸ் மிசைலில் ஒர்க் பண்ண ஒரு விஞ்ஞானி, பிரம்மோஸ் மிசைலை பற்றின சில முக்கியமான விஷயங்களை பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு ஹனி டிராப்பிங் ஏஜென்ட் கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு இருந்தார். சில விஷயங்களை அவர் சொல்லியிருந்தார். ஆனால் இது எப்படியோ மோப்பம் பிடிச்ச நம்ம இந்தியா அவரை ஒட்டு மொத்தமாக அரெஸ்ட் பண்ணி அவர்கிட்ட இருந்து எந்த இன்ஃபர்மேஷனும் அதுக்கப்புறம் போகாமல் பார்த்துக்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் இப்படி நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, சமீப காலத்தில் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹனி டிராப்பிங்ன்றது நம்மளோட இந்தியாவுக்கும் இந்தியன் ஆர்மி பர்சனல்ஸ்க்கும் ஒரு மிகப்பெரிய சிக்கலாக இப்போ மாறிக்கிட்டு இருக்கு. ஆனால் இதெல்லாம் இந்த காலத்தோட முடிஞ்சிடும். இப்போது நம்மளோட இந்தியா புதுசாக ஒரு ஏஐயை உருவாக்கிட்டு இருக்காங்க. இந்த ஹனி ட்ராப் வலையில் நம்மளோட சோல்ஜர்ஸும் சரி, நம்மளோட இந்தியாவை சேர்ந்த எந்த விஞ்ஞானிகளும் சிக்காத மாதிரி. இப்போது அது டெஸ்டிங் ஃபேஸை முடிச்சுட்டு கூடிய சீக்கிரத்தில் அது இண்டக்ஷனுக்கு வரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இண்டக்ட் ஆகிடுச்சுன்னா நம்மளோட வீரர்களை ஹனி ட்ராப் பண்ணுது. அவங்களை எந்த விதமான ஆசை வார்த்தைகள் கூறியும் அவ்வளோ சீக்கிரத்தில் மயக்க முடியாது. அது எல்லாத்தையும் இந்த ஏஐயே பார்த்துக்கும். அந்த மாதிரி வர மெசேஜஸ் எல்லாத்தையும் இந்த ஏஐயே ஒட்டுமொத்தமாக பிளாக் பண்ணிடும் சொல்லிட்டு இவங்களோட இன்ஃபர்மேஷன்ஸை கொடுத்துருக்காங்க. அப்படி இந்த ஹனி ட்ராப்பிங்னா என்ன, இதனால நம்ம இந்தியாவுக்கு என்னெல்லாம் சிக்கல் வந்திருக்கு, இந்த ஏஐ மட்டும் இண்டக்ட் ஆயிடுச்சுன்னா அது நம்ம இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும், இது எல்லாத்தையும் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. Pradeep Kurulkar இவர் நம்ம டிஆர்டிஓவில் முக்கியமான மிசைல் டெக்னாலஜிஸ்க்கு ஹெட்டாக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பிரம்மோஸ் மிசைலில் ஒர்க் பண்ணியிருக்காரு. பிரம்மோஸை பற்றி A to Z இவருக்கு எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இவருக்கு நிறைய முக்கியமான பதவிகள் இந்த டிஆர்டிஓவில் கொடுக்கப்படுது. இந்த நிலைமையில தான் 2023 இவரை ஆன்டி டெரரிசம் ஆப்ரேஷனில் இருக்க ஆஃபீஸ் மூலயமா அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் நிறைய விஷயங்கள் வெளியில் தெரிய வருது. இவர் ஒரு ஹனி ட்ராப் வலையில் சிக்கியிருக்காரு. பிரம்மோஸ் மிசைலை பற்றி சில முக்கியமான உண்மைகளை பாகிஸ்தானோட ஒரு ஏஜென்ட்டுக்கு கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு இது வெளியில் வந்ததும் ஒட்டுமொத்த இந்திய தேசத்துக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. எப்படி நம்மளோட விஞ்ஞானிகளை, ஆர்மி பர்சனல்ஸை இந்த ஹனி ட்ராப் மெத்தட் மூலியமாக வீழ்த்த முடியுது, அப்படி இந்த ஹனி ட்ராப்னா என்னன்னு சொல்லிட்டு எல்லாருமே தேட ஆரம்பிச்சாங்க. இந்த ஹனி ட்ராப்னா என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லை. நம்ம எல்லாருமே மொபைல் ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுவோம். சோஷியல் மீடியா இன்னைய காலகட்டத்தில் ஒரு தவிர்க்க முடியாத விஷயம் ஆயிடுச்சு. இதே தான் அவங்க சயின்டிஸ்டாகவே இருந்தாலும் இல்லை ஒரு ஆர்மி பர்சனலாகவே இருந்தாலும் அவங்க ஃப்ரீயாக இருக்க டைம்லையோ இல்லை அவங்க வீட்டுக்கு வந்திருக்க டைம்லையோ இந்த மாதிரி சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறது தவிர்க்க முடியாத ஆயிடுச்சு.
அந்த டைமில் என்ன பண்ணுவாங்கன்னா, முன்னெல்லாம் ஹனி ட்ராப்ன்றது ஃபிசிக்கலாக தான் நடக்கும். ஒரு பெண் வந்து ஒரு ஆணை வந்து மயக்கணும்னா, ஒரு மிலிட்ரி பர்சனலையோ இல்லை முக்கியமான சயின்டிஸ்டையோ மயக்கணும்னா அவங்கள போயிட்டு நேரில் பார்த்து அதுக்கப்புறமா அவங்கள நம்ப வச்சு காதல் வலையில் விழ வச்சு அதுக்கப்புறம் தான் அவங்ககிட்ட இருந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை அவங்களுக்கு தேவையானதை வாங்குவாங்க. ஆனால் இப்போ இன்றைக்கி எல்லாமே இது எல்லாமே டிஜிட்டலாக மாறிட்டதுனால இந்த நிலமை அப்படியே ஒட்டுமொத்தமாக தலைகீழாக மாறிடுச்சு. ஆன்லைனில் ஃபஸ்ட்டு இவங்களோட டார்கெட் யாருன்னு பார்ப்பாங்க. அந்த டார்கெட்டை டிசைட் பண்ணதுக்கப்புறமா அவர் முக்கியமான ஒரு சயின்டிஸ்ட்டோ இல்லை ஒரு முக்கியமான கமாண்டோவோ அவரோட பொசிஷனை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி இந்த பக்கம் ஒரு ஐடியை கிரியேட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக அந்த ஐடி பொண்ணு பேரில் தான் இருக்கும். ஏன்னா இவங்க இந்த மேலே விழ வைக்கணும்னா அதுக்கு அவங்களால கிடைச்ச ஒரே ஆயுதம் இந்த ஃபீமேல் மட்டும் தான். இப்படி கிரியேட் பண்ணப்படுற ஐடிக்குன்னு ஒரு ஏஜென்ட்டை, பாகிஸ்தானோட உளவு அமைப்பான ஐஎஸ்ஐயோட ஒரு தேர்ந்த ஏஜென்ட்டை இந்த ஐடிக்கு அசைன் பண்ணுவாங்க. இப்படி அசைன் பண்ணப்பட்ட அந்த ஐடியானது ஒரு மிகப்பெரிய மாடலாக இல்லை ஒரு மிகப்பெரிய அழகியாக தன்னை காட்டிக்கிட்டு நம்மளோட இந்த ஆஃபீஸர்கிட்ட பேச ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக பேச பேச நாட்கள் செல்ல செல்ல இவங்களோட பேச்சுன்றது ஒரு கட்டத்தையும் தாண்டி ரெண்டு பேருக்கும், அதாவது நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை தொடங்கலாம் அந்த மாதிரியெல்லாம் கூட இவங்களோட பேச்சு போகும். இந்த பேச்சு இப்படி போயிட்டு இருக்கப்போ இவரும் இந்த வலையில் விழுந்துருவார். விழுந்ததுக்கப்புறமா நான் வந்து உங்கள் கூட வரணும், இல்லை நான் வந்து நீங்கள் கேட்டதெல்லாம் செய்யணும்னா எனக்கு சில விஷயங்கள் தேவைப்படுது, அதையெல்லாம் நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க பேச்சை அவங்களோட டார்கெட்டை நோக்கி கொண்டு போக வைப்பாங்க. இப்படி இவங்க கொண்டு போக வைக்கிறது இது எதுவுமே அந்த ஆஃபீஸருக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் தெரியாது இவங்க ஒரு ஏஜென்ட்டாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க பண்ணுறது எல்லாமே அந்த அளவுக்கு ப்ரொஃபஷ்னலாக இருக்கும். ரொம்பவே யோசிச்சு எந்த அளவுக்கு ஒரு மனுஷனோட சைக்காலஜியோட விளையாட முடியுமோ அந்த அளவுக்கு அவங்களோட சைக்காலஜியோட விளையாடி அவங்கள ஒட்டு மொத்தமாக விழ வச்சு நம்ப வச்சு அவங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸ். இப்போ ஒரு மிசைலை பற்றி விசாரிக்கணும்னா எக்ஸாக்டாக எனக்கு இதுதான் வேணும்னு சொல்லிட்டு கேட்ட மாட்டாங்க. சுற்றி வளைச்சு ஓ இது இப்படி இருக்குமோ இல்லை அப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு ரேண்டமாக அவங்களுக்கு எதுவுமே தெரியாத மாதிரி அந்த மிசைலை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக விசாரிக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறமா இவங்க இந்த மிசைலை பற்றி சொன்னதும் பரவாயில்லையே இதில் இந்த அளவுக்கு டெக்னாலஜி இருக்கா, எனக்கு இதை பற்றி படிக்கணும்னு ஆர்வமாக இருக்குது, எனக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதோட அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாங்க. அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறப்போ எனக்கு இதோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும், இதோட ஒர்க்கிங் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கணும், நான் இதோட ஃபோட்டோஸை பார்க்கணும், நீங்கள் தான் சயின்டிஸ்ட் ஆச்சே, உங்களுக்கு அதோட ஆக்சஸ் எல்லாமே இருக்குமே, இது வரைக்கும் வெளி உலகத்துக்கு தெரியாத ரகசியங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குல்ல, அதெல்லாம் எனக்கு சொல்லுங்கள், நான் கேட்கணும். இந்த மாதிரி அந்த ஐடியிலேருந்து பேசுகிற அந்த ஏஜென்ட் கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களுக்கே சந்தேகம் வராத மாதிரி இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வாங்கிட்டு இருப்பாங்க. இதே தான் இவரோட கதையிலையும் நடந்துச்சு. ஆனால் இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இவங்க கேட்ட அந்த டாக்குமெண்ட்டை இவர் அனுப்பலை. நீங்கள் நேரில் வாங்க, நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நான் இந்த டாக்குமெண்ட்டை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர் அப்போ சொன்ன விஷயம் அவருக்கு நல்லதோ இல்லையோ கண்டிப்பாக நம்ம இந்தியாவுக்கு ஒரு பெரிய நல்லதாக. அதுக்கப்புறம் இவர் அரெஸ்ட் பண்ணப்படுறாரு. இவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டதுக்கப்புறமா இந்த விஷயம் நடந்து நாடு முழுக்க பெரிய விஷயமா பேசப்படுது. அப்போ நம்மளோட இந்திய அரசாங்கம் ஒரு ரொம்பவே முக்கியமான முடிவு எடுக்கிறாங்க. இதுக்குன்னு நம்ம ஒரு ஏஐ உருவாக்கணும். ஏஐ உருவாக்கி அதை டெஸ்டிங் ஃபெசிலிட்டிக்காக நிறைய சோல்ஜர்ஸோட ஃபோன்ஸ்லையும் நிறைய சோல்ஜர்ஸோட அவங்க யூஸ் பண்ணுற லேப்டாப்ஸ்லையும் இண்டெக்ட் பண்ணணும். பொதுவாகவே ஃபீல்டில் இருக்கப்போ நம்மளோட சோல்ஜர்ஸ் கிட்ட இந்த மாதிரி மொபைல் ஃபோன்ஸோ இல்லை வேறு ஏதாச்சும் ஆக்சஸிங் டிவைஸோ எதுவுமே இருக்காது. அவங்க ஃப்ரீ டைம்லையும் சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறதை பெரும்பாலும் தவிர்த்துருவாங்க. தவிர்க்கணும்னு சொல்லிட்டு தான் இப்போதைக்கு கவர்மெண்ட்டோட உத்தரவு இருக்குது. ஆனால் இந்த பக்கம் சயின்டிஸ்ட்ன்றவங்க அந்த கேட்டகரியில் வரமாட்டாங்க. அவங்க அந்த லேப்குள்ளே இருக்கப்போ சில அதிகாரிகளுக்கு அவங்களுக்கு தேவையான ஃபோன் ஆக்சஸ் இருக்கும். அவங்களையும் நம்ம கண்காணிக்கணும்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரோட ஃபோன்லேயும் ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கண்ட்ரோல் சேட் பாட்டை இண்டக்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய டெஸ்ட் பண்ணுறதுக்காகவே மற்ற சோல்ஜர்ஸ்க்கு ரேண்டமாக செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த ஏஜென்ட் எப்படியெல்லாம் பேசுமோ அதே மாதிரி இவங்களை டெஸ்ட் பண்ணுறதுக்காகவே நிறைய டெக்ஸ்டஸாக அனுப்புகிறாங்க. இதில் கிட்டத்தட்ட 95% ஆஃப் சோல்ஜர்ஸ் இப்படி வர unknown calls and unknown messages எல்லாத்தையுமே பிளாக் பண்ணியிருக்காங்க. இது கண்டிப்பாக நமக்கான ட்ராப் தான் ஏதோ செட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நம்ம உண்மைகளை சில டைம் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஒரு சில சோல்ஜர்ஸ் அண்ட் ஒரு சில சயின்டிஸ்ட் இதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இடத்துல தான் நமக்கு சிக்கலே ஆரம்பிக்குது. இந்த ஒரு சிலர் பண்ணுறாங்கல்ல, அந்த ஒரு சிலர் பண்ணுற தப்பால் தான் நம்மளோட நாட்டோட ரகசியங்கள், நம்மளோட நாட்டோட தேச பாதுகாப்பு எல்லாமே கேள்விக்குறியாகுது. அப்படி இருக்கவங்களை கண்காணிக்கணும்னு சொல்லிட்டு இந்த சேட்பாட் ஆனது இன்னமும் மெசேஜஸை கண்டினியூ பண்ணுது. அவங்களோட ரிப்ளைக்கு ஏற்ற மாதிரி அடுத்த கொஷினை இது ஃப்ரேம் பண்ண ஆரம்பிக்குது. இப்போ அவங்க ஏதாச்சும் ஒரு சென்சிட்டிவான விஷயம் ரிப்ளை பண்ணுறாங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த சேட்பாட் ஆனது இன்னொரு கேள்வி கேட்குறப்போ அவங்களோட கான்வர்சேஷன் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி படிக்கிறப்ப தான் தெரிஞ்சது இந்த ஹனி ட்ராப் மெத்தட் இதில் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்குது. நம்மளோட சில சோல்ஜர்ஸ் அண்ட் சில விஞ்ஞானிகள் இந்த மெத்தடுக்கு ஈஸியாக வந்து அடாப்ட் ஆயிடுறாங்க. இது நமக்கு ஒரு பெரிய சிக்கல்னு சொல்லிட்டு இப்போது அந்த சேட்பாட்டை அப்படியே ஒட்டு மொத்தமாக கன்வெர்ட் பண்ணி ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கண்ட்ரோல்டு சாஃப்ட்வேரை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சாஃப்ட்வேரோட வேலை என்னன்னா, நான் முதல்ல சொன்னது ஒரு சேட்பாட், இப்போது அது ஒரு சாஃப்ட்வேராக மாற்றி முக்கியமான மிலிட்ரி பர்சனல்ஸ் அண்ட் ரேண்டமாக இப்போது டெஸ்டிங்காக இண்டக்ட் பண்ண போகிறாங்களாம். இப்படி இண்டக்ட் பண்ணுறது என்ன பண்ணுன்னா, அவங்களுக்கு வரக்கூடிய இந்த மாதிரி ஸ்பாம் மெசேஜஸ் அண்ட் ஸ்பாம் கால்ஸை அதனால ரீட் பண்ண முடியும். அப்படி ரீட் பண்ணுறப்போ இதில் ஏதாச்சும் ஏடாகுணமான இல்லை ப்ராக்ஸிஸ் ஏதாச்சும் இருக்குன்னா அந்த காலை அதுவாகவே பிளாக் பண்ணிடுன்னு சொல்லியிருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு விஷயமா பார்க்கலாம். முதல்ல அந்த பர்சன்ஸோட பர்சனல் லைஃப்க்கு இதனால் ஏதாச்சும் பிரச்சனை வருமானு சொல்லிட்டு. ஆனால் இந்த இடத்துல ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்தை பார்க்கணும். இதை இப்போ இண்டக்ட் பண்ண போகிறது எல்லாமே அவங்களோட பர்சனல் டிவைசஸில் கிடையாது, அவங்களுக்குன்னு அஃபிஷியலாக கொடுக்கப்படுற டிவைசஸில் தான். சரி, அப்போ அவங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் வச்சு அவங்கள யாராச்சும் இந்த மாதிரி ஒரு அட்டாக்குள்ளே கொண்டு வந்துட்டா இல்லை ஹனி ட்ராப் மெத்தட்குள்ளே கொண்டு வந்துட்டா என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, அதுக்கான ட்ரைனிங்ஸும் இப்போது நம்மளோட இந்தியன் ஆர்மியாலையும் இந்தியாவோட சயின்டிஸ்ட்டுக்கும் கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் ஒரு கால் வந்தால் அதுக்கு நீங்கள் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணணும், இல்லை அதுக்கெல்லாம் நம்ம ரிப்ளை பண்ணணுமா பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கான ட்ரைனிங்குமே சைட் பை சைடில் போகணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பேசிக்கான ட்ரைனிங் எல்லாருக்கும் கொடுத்துட்டா இதனால எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா நிறைய பேர் இதில் சிக்கிறவங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏதாச்சும் ஒரு சின்ன வீக்னஸில் இல்லை ஏதாச்சும் ஒரு பாயிண்டில் தான் இதுக்கிட்ட சிக்கியிருப்பாங்க. அப்படி அந்த பாயிண்ட்டை நீங்கள் தவிர்க்கணும்னா என்ன பண்ணலான்னு எல்லாமே இதில் இன்க்ளூட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்படி இந்த ஹனி ட்ராப்பில் இந்த லேடிஸை வச்சு மட்டும், இந்த கேர்ள்ஸை வச்சு மட்டும் தான் இவங்களை ட்ராப் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா, இது வெறும் ஒரு கேட்டகரி தான்.
பெண்களை வச்சு ஆண்களை மயக்கிறதுன்றது. இதில் இன்னொரு கேட்டகரியும் இருக்குது, ஸ்டூடெண்ட் அண்ட் டீச்சர் கான்வர்சேஷன் மாதிரி நடக்கும். இப்போ ஒரு முக்கியமான சயின்டிஸ்ட் ஒருத்தர் இருக்காருன்னு வைங்க, அவர்கிட்ட போயிட்டு தன்னை ஒரு ஸ்டூடெண்ட்டாக இந்த ஃபேக் ஐடியானது காமிச்சுக்கும். இப்படி காமிக்கிறப்போ அவர் உண்மையிலேயே அவர் நல்லவராக இருந்தால் இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு சென்சிட்டிவ் இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ணலைனாலும் சில இன்ஃபர்மேஷன்ஸ், இந்த மிசைலானது இப்படி போகும், அப்படி ஒர்க் ஆகும், இதில் நேவிகேஷன் சிஸ்டம் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை இந்த ஸ்டூடெண்ட்டோட நல்லதுக்காக ஷேர் பண்ண ஆரம்பிப்பாங்க. இது நாட்கள் ஆக ஆக என்ன ஆகுனா இவங்களுக்குள்ள ஒரு நல்ல கான்வர்சேஷன் டெவலப் ஆகும், ஒரு நல்ல பாண்டிங் ஆனது கிடைக்கும். அந்த பாண்டிங் கிடைக்கிறப்போ அந்த சயின்டிஸ்ட்டுக்கு இந்த ஸ்டூடெண்ட் மேலே, அதாவது ஸ்டூடெண்ட்டுன்னு தன்னை அடையாளப்படுத்தியிருக்க அந்த ஃபேக் ஐடி மேலே ஒரு நம்பிக்கையானது வரும். அந்த நம்பிக்கை வரப்போ இன்னமும் சில இன்ஃபர்மேஷன்ஸை ஸ்டடி பர்பஸ்க்காக அவங்க ஷேர் பண்ண ஆரம்பிப்பாங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து ரொம்ப சென்சிட்டிவானது, இதை நீ வச்சுக்கோ, இது வந்து உன்னோட ஃப்யூச்சருக்கு உதவும், உன்னோட ஸ்டடீஸ்க்கு உதவும்னு சொல்லிட்டு சில விஷயங்களை ஷேர் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்படி ஷேர் பண்ணுறப்போ இதையே ஒரு சோர்ஸாக பயன்படுத்தி அவங்கக்கிட்ட இருந்து இன்னும் அதிகமான இன்ஃபர்மேஷன்ஸை, இன்னும் அதிகமான அந்த மிசைல் பற்றின டீட்டெயில்ஸை ஒட்டு மொத்தமாக உருவி எடுத்துருவாங்க. இது ரெண்டுமே இந்த ஹனி ட்ராப் கேட்டகரி கீழே தான் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு உதாரணமாகவும் நம்மளோட இந்தியாவிலேயே ஒரு சம்பவம் நடந்திருக்கு. 2023 பபுராம் டேன்ற இன்னொரு டிஆர்டிஓவோட டெஸ்டிங் ஃபெசிலிட்டியான ஒடிஷாவில் இருக்க ஒரு முக்கியமான சயின்டிஸ்ட்டை அரெஸ்ட் பண்ணுறாங்க. இப்படி அரெஸ்ட் பண்ணப்பட்ட இந்த நபர் வந்து கடந்த ஒரு வருஷமாக ஸ்டூடெண்ட்டுன்னு அறிமுகமான ஒரு ஐடி கிட்ட இந்த இடத்துல நடக்கிற டெஸ்ட்ஸை பற்றியும் இந்த இடத்துல என்ன விதமான மிசைல்ஸ் டெஸ்ட் பண்ணுறாங்கன்றதையும் எஜுகேஷன் ஓரியன்டாக ஷேர் பண்ணிட்டு இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. எப்படின்னா இந்த இடத்துல இந்த மிசைலானது இன்னைக்கு லான்ச் பண்ண போகுதுன்னு சொல்ல ஆரம்பிச்சதுலேருந்து அந்த மிசைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்ன, அது மட்டும் இல்லாமல் இந்த மிசைலோட ரேஞ்ச் என்னன்னு சொல்லிட்டு வெளியில் வராத தகவல்கள், இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறதோ இல்லை நீங்கள் ஓப்பன் சோர்ஸில் படிக்கிறதோ எல்லாமே கவர்மெண்ட்டால் அப்ரூவ் செய்யப்பட்டு ஓப்பன் சோர்ஸாக விடப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் தான் படிக்கிறோம். அதில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே உண்மையாக சொல்ல மாட்டாங்க. ஒரு 800 கிலோமீட்டர்னு ஒரு மிசைலோட ரேஞ்சை நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன்னா அது எனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன்ஸ் ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ் மூலிமா கவர்மெண்ட்டில் கிட்ட இருந்து சில எடுக்கப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் மூலிமா சொல்கிறது. ஆனால் இந்த சயின்டிஸ்ட்டுக்கெல்லாம் இதோட original value and original range இது எல்லாமே தெரியும். அப்படின்னு இருக்கப்போ நமக்கு தெரிஞ்சதை விட அதிகமான இன்ஃபர்மேஷன்ஸ் வெளியில் வரதுக்கு முன்னாடியே இந்த ஏஜென்ட்ஸ் மூலிமா டேரெக்டாக பாகிஸ்தானுக்கு போயிட்டு இருக்கு. இது எல்லாத்தையுமே மனசில் வச்சு தான் இப்படி ஒரு ஏஐ சாஃப்ட்வேரை இப்போ நம்ம இந்தியா உருவாக்கிட்டு இருக்காங்க. இப்போ இது என்னதான் டெஸ்டிங் ஃபெசிலிட்டியில் இருந்தாலும் இது கூடிய சீக்கிரத்தில் ஆக்டிவேட் செய்யப்படணும். ஏன்னா ஒரு போர் வந்தால் தான் ஒரு நாட்டை அழிக்கணுன்றது கிடையாது. இப்படியும் சில பேர் நம்மளோட சயின்டிஸ்ட்டு, நம்மளோட ஆஃபீஸர்ஸையும் நம்மக்கிட்டேருந்து எப்படியாவது இன்ஃபர்மேஷன் வாங்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்கு கூடிய சீக்கிரத்தில் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆனது நம்மளோட எல்லா ஆர்மி பர்சனல்ஸோட லேப்டாப்ஸ் அண்ட் ஃபோன்ஸ்லையும் இண்டெக்ஸ் செய்யப்படணும். ஸோ இந்த வீடியோவில் நான் பார்க்க அந்த அப்டேட் சொல்லலாம். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக ஹனி ட்ராப்பை பற்றி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க, இல்லை இதில் இப்படியெல்லாம் நடக்குன்றது உங்களுக்கு இப்படி தான் தெரிஞ்சதுன்னா இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.